والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் நாம் இன்று 15வது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் பெருங்கருணையால் இந்த மாதத்தின் பாதியை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் பாதி தொழுகையை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். எஞ்சியுள்ள நாட்களிலும் நல்ல விதமாக நோன்பு நோற்று தராவி தொழுகையை தொழுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஓதப்பட்ட வசனங்களில் ஒரே ஒரு வசனம் நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. அதிலே ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். எல்லாவற்றிலும் நடுநிலையை பேணுவதற்கான ஒரு நியதியை அல்லாஹ் தஆலா வகுக்கின்றார். எல்லாவற்றிலும் நடுநிலையை பேணுங்கள். ரொம்ப குலுவாக, அதாவது ரொம்ப சித்தத்தாக கடுமையாக சென்று விடாதீர்கள், அதே நேரத்தில் ரொம்ப தாழ்வாகவும் சென்று விடாதீர்கள். எல்லாவற்றிலும் நடுநிலையை கையாளுங்கள் என்ற விதத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்கின்றான். வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துஹாஃபித் பிஹா. உம்முடைய தொழுகையை நீங்கள் சத்தம் போட்டு, மிக அதிகமாக சத்தம் போட்டும் செய்யாதீர்கள், நீங்கள் மெதுவாகவும் செய்யாதீர்கள், அதாவது மௌனமாகவும் செய்யாதீர்கள். வபுத்தகி பைனதாலிக சபீலா, அந்த இரண்டுக்கும் இடையே ஒரு நடுநிலையான வழியை கையாளுங்கள், கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். வஜஅல்நாகும் உம்மத்தன் வசதா, நாம் உங்களை நடுநிலையான சமுதாயமாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். நடுநிலையான சமுதாயம், அதாவது நீதியான சமுதாயமாக, நீதி செலுத்தக்கூடிய சமுதாயமாக, சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தை ஆக்கியிருக்கிறார். இது நடுநிலையான சமுதாயம். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில், அதாவது கடைசி தூதர் அவருடைய மார்க்கத்தில், அவருடைய சட்டங்களில் எல்லாமே நடுநிலையாகத்தான் இருக்கும். உதாரணமாக கடந்த காலங்களிலே உள்ள சட்டத்துல ஒருத்தனை கொலை செய்துவிட்டால் அதுக்கு பதிலாக அவனை கொலை செய்வது மட்டும்தான் வழி. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டங்களிலே இரண்டுக்கும் வழி இருக்கிறது. அதாவது கொலை செய்தவன், கொலை செய்யப்பட்டவன் இருக்கான அவனுடைய உறவினர்கள் கொலை செய்தவனை கொலை செய்யலாம், அது ஒன்று. அல்லது அவனை மன்னித்து விடலாம். கொலை செய்தால் அவனை மன்னிச்சுட்டு அவன்கிட்ட தியத் உயிரிட்டு தொகையை வாங்கிக் கொள்ளலாம். பிளட் மணின்னு சொல்றாங்க, அந்த உயிரிட்டு தொகையை வாங்கிக் கொள்ளலாம், இழப்பீடு தொகையை வாங்கி கொள்ளலாம். அப்ப இது மாதிரி இரண்டு வழிகளும் இஸ்லாமிய மார்க்கத்திலே, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டங்களிலே இருக்கிறது. அப்ப இதுதான் உம்மத்தன் வசத்தன் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே சகோதரர்களே, இது மாதிரி பல இடங்கள்ல பல செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதாவது நடுநிலையை பேணுங்கள் அப்படின்னு சொல்லி மூமின்கள் குறித்து அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கின்றான். அந்த மூமின்களுடைய தன்மை குறித்து பேசுகின்ற போது, இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாம். அவர்கள் செலவு செய்தால் வரம்பு மீறி செலவு செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைன ஸாலிக கவாம், அந்த இரண்டுக்கும் இடையே நடுநிலையை பேணுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப ஒரே அடியாக செலவு செய்யறது, அதிகமா செலவு செய்து தேவையில்லாததெல்லாம் செலவு செய்யறது அப்படின்னு செய்ய மாட்டாங்க, கஞ்சத்தனமும் செய்ய மாட்டாங்க, நடுநிலையா செலவு செய்வாங்க. எதற்கு செலவு செய்யணுமோ அதற்கு செலவு செய்வார்கள். அவர்கள் தான் மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்படி பல இடங்கள்ல மூமின்களுக்கான அடையாளங்களை சொல்கின்றார். நடுநிலையை பேணுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். ஹைருல் உமூரி அவ்சத்துஹா என்று சொல்வார்கள் அறிஞர்கள். அதாவது விஷயங்களில் நம்முடைய செயல்பாடுகளில் சிறந்தது அதிலே நடுநிலையை பேணுவது. இப்ப எதை செய்தாலும் ஒரு நடுநிலையை பேணணும், ரொம்ப அதிகபட்சமாக நம்ம சென்று விடக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அதற்கான சான்றாக ஒரு நிகழ்ச்சியை சொல்லலாம். அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்களை எல்லாம் பார்த்துட்டு தம்முடைய அமல் ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். அப்ப அதனால அவர் என்ன செஞ்சார்? இரவெல்லாம் நின்று வணங்கினார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார். அப்படிப்பட்ட காலகட்டம் அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுறாங்க. இது மாதிரி நபர் அவர் பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், இரவெல்லாம் நின்று தொழுகிறார். எப்படி செய்தியை கேள்விப்படுறாங்க. அப்ப நேரடியாக அவர்கிட்டயே கேட்கிறாங்க, அப்துல்லா, இது மாதிரி உன்னை பத்தி செய்தி கேள்விப்பட்டேனே, உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா யார சொல்லா, நான் அப்படிதான் செய்யறேன், பகலெல்லாம் நின்று அதாவது நோன்பு வைக்கிறேன், இரவெல்லாம் நின்று வணங்குறேன்.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யாத. ஏன்னு சொன்னா உன்னுடைய உடலுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது, உன்னுடைய கண்ணுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது, தூங்கணும் கொஞ்ச நேரம். என்ன? அதே போல உன்னுடைய விருந்தாளிகள் வருவாங்க, அவங்கள கவனிக்கணும், அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும், அவங்கள வரவேற்கணும், உன்னுடைய மனைவியை கவனிக்கணும். இப்படி எல்லாத்துலயுமே ஒரு ஈடுபாடு கொள்ளணும். எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் கவனிக்கணும், எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அந்த அடிப்படையில நீ கொஞ்ச நாள் நோன்பு வை, கொஞ்ச நாள் விட்டுடு, கொஞ்ச நேரம் நின்று தொழு, கொஞ்ச நேரம் நீ தூங்கிடு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றாங்க. யார் சொல்றா, நான் அதிகமா எனக்கு சக்தி இருக்குது, நான் அதிகமா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ மாசத்துல 3 நாள் நோன்பு வச்சுக்க. அல்லாஹ் 1க்கு 10 கொடுக்குறான், 3 × 10 30 ஆயிடும். அப்ப 1க்கு 10, அப்ப வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்ச நன்மை கிடைச்சிடும். அப்ப மாசத்துல 3 நாள் நோன்பு வச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல யார் சொன்னா நான் எனக்கு சக்தி இருக்கு, ஆற்றல் இருக்குது.
والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم.
ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் நாம் இன்று 15வது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் பெருங்கருணையால் இந்த மாதத்தின் பாதியை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் பாதி தொழுகையை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். எஞ்சியுள்ள நாட்களிலும் நல்ல விதமாக நோன்பு நோற்று தராவி தொழுகையை தொழுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஓதப்பட்ட வசனங்களில் ஒரே ஒரு வசனம் நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. அதிலே ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். எல்லாவற்றிலும் நடுநிலையை பேணுவதற்கான ஒரு நியதியை அல்லாஹ் தஆலா வகுக்கின்றார். எல்லாவற்றிலும் நடுநிலையை பேணுங்கள். ரொம்ப குலுவாக, அதாவது ரொம்ப சித்தத்தாக கடுமையாக சென்று விடாதீர்கள். அதே நேரத்தில் ரொம்ப தாழ்வாகவும் சென்று விடாதீர்கள். எல்லாவற்றிலும் நடுநிலையை கையாளுங்கள் என்ற விதத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்கின்றான். வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துஹாஃபித் பிஹா. உம்முடைய தொழுகையை நீங்கள் சத்தம் போட்டு, மிக அதிகமாக சத்தம் போட்டும் செய்யாதீர்கள், நீங்கள் மெதுவாகவும் செய்யாதீர்கள், அதாவது மௌனமாகவும் செய்யாதீர்கள். வபத்தகி பைனதாலிக சபீலா, அந்த இரண்டுக்கும் இடையே ஒரு நடுநிலையான வழியை கையாளுங்கள், கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். வஜஅல்னாகும் உம்மத்தன் வசதா, நாம் உங்களை நடுநிலையான சமுதாயமாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். நடுநிலையான சமுதாயம், அதாவது நீதியான சமுதாயமாக, நீதி செலுத்தக்கூடிய சமுதாயமாக, சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தை ஆக்கியிருக்கிறார். இது நடுநிலையான சமுதாயம். அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில், அதாவது கடைசி தூதர் அவருடைய மார்க்கத்தில் அவருடைய சட்டங்களில் எல்லாமே நடுநிலையாகத்தான் இருக்கும். உதாரணமாக கடந்த காலங்களிலே உள்ள சட்டத்துல ஒருத்தனை கொலை செய்துவிட்டால் அதுக்கு பதிலாக அவனை கொலை செய்வது மட்டும்தான் வழி. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம், அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டங்களிலே இரண்டுக்கும் வழி இருக்கிறது. அதாவது கொலை செய்தவன், கொலை செய்யப்பட்டவன் இருக்கான அவனுடைய உறவினர்கள் கொலை செய்தவனை கொலை செய்யலாம், அது ஒன்று. அல்லது அவனை மன்னித்து விடலாம். கொலை செய்தால் அவனை மன்னிச்சுட்டு அவன்கிட்ட தியத் உயிரிட்டு தொகையை வாங்கிக் கொள்ளலாம். பிளட் மணின்னு சொல்றாங்க, அந்த உயிரிட்டு தொகையை வாங்கிக் கொள்ளலாம், இழப்பீட்டு தொகையை வாங்கிக் கொள்ளலாம். அப்ப இது மாதிரி இரண்டு வழிகளும் இஸ்லாமிய மார்க்கத்திலே, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டங்களிலே இருக்கிறது. அப்ப இதுதான் உம்மத்தன் வசத்தன் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, இது மாதிரி பல இடங்கள்ல பல செய்திகளை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அதாவது நடுநிலையை பேணுங்கள் அப்படின்னு சொல்லி மூமின்கள் குறித்து அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்கின்றான். அந்த மூமின்களுடைய தன்மை குறித்து பேசுகின்ற போது, இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாம். அவர்கள் செலவு செய்தால் வரம்பு மீறி செலவு செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைன தாலிக கவாம், அந்த இரண்டுக்கும் இடையே நடுநிலையை பேணுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப ஒரே அடியாக செலவு செய்யறது, அதிகமா செலவு செய்து தேவையில்லாததெல்லாம் செலவு செய்யறது அப்படியும் செய்ய மாட்டாங்க, கஞ்சத்தனமும் செய்ய மாட்டாங்க, நடுநிலையா செலவு செய்வாங்க. எதற்கு செலவு செய்யணுமோ அதற்கு செலவு செய்வார்கள். அவர்கள் தான் மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்படி பல இடங்கள்ல மூமின்களுக்கான அடையாளங்களை சொல்கின்றான். நடுநிலையை பேணுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஹைருல் உமூரி அவ்சத்துஹா என்று சொல்வார்கள் அறிஞர்கள். அதாவது விஷயங்களில் நம்முடைய செயல்பாடுகளில் சிறந்தது அதிலே நடுநிலையை பேணுவது. இப்ப எதை செய்தாலும் ஒரு நடுநிலையை பேணணும், ரொம்ப அதிகபட்சமாக நம்ம சென்று விடக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அதற்கான சான்றாக ஒரு நிகழ்ச்சியை சொல்லலாம். அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்களை எல்லாம் பார்த்துட்டு தம்முடைய அமல் ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு நினைச்சுட்டார். அப்ப அதனால அவர் என்ன செஞ்சார்? இரவெல்லாம் நின்று வணங்கினார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார்.
அப்படிப்பட்ட காலகட்டம் அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுறாங்க. இது மாதிரி நபர் அவர் வந்து பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், இரவெல்லாம் நின்று தொழுகிறார். எப்படி செய்தியை கேள்விப்படுறாங்க. அப்ப நேரடியாக அவர்கிட்டயே கேட்கிறாங்க, அப்துல்லா, இது மாதிரி உன்னை பத்தி செய்தி கேள்விப்பட்டேனே, உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா யார சொன்னா, நான் அப்படிதான் செய்யறேன், பகலெல்லாம் நின்று அதாவது நோன்பு வைக்கிறேன், இரவெல்லாம் நின்று வணங்குறேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி செய்யாத. என்ன சொன்னா, உன்னுடைய உடலுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது, உன்னுடைய கண்ணுக்குன்னு ஒரு ஹக்கு இருக்குது, தூங்கணும் கொஞ்ச நேரம். என்ன, அதே போல உன்னுடைய விருந்தாளிகள் வருவாங்க, அவங்கள கவனிக்கணும், அவங்களோட சேர்ந்து சாப்பிடணும், அவங்கள வரவேற்கணும், உன்னுடைய மனைவியை கவனிக்கணும். இப்படி எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஈடுபாடு கொள்ளணும். எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் கவனிக்கணும், எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அந்த அடிப்படையில நீ வந்து கொஞ்ச நாள் நோன்பு வை, கொஞ்ச நாள் விட்டுடு, கொஞ்ச நேரம் நின்று தொழு, கொஞ்ச நேரம் நீ தூங்கிடு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றாங்க. யார சொல்ல, நான் வந்து அதிகமா எனக்கு சக்தி இருக்குது, நான் அதிகமா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ வந்து மாசத்துல 3 நாள் நோன்பு வச்சுக்க. அல்லாஹ் 1க்கு 10 கொடுக்குறான், 3 × 10 30 ஆயிடும். அப்ப 1க்கு 10, அப்ப வருஷம் முழுக்க நோன்பு வச்ச நன்மை கிடைச்சிடும். அப்ப மாசத்துல 3 நாள் நோன்பு வச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல யார் சொன்னா நான் வந்து எனக்கு சக்தி இருக்கு, ஆற்றல் இருக்குது.